கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். பிறக்கிற குழந்தையிலிருந்து நாம் மரிக்கும் வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சோதனை, ஒவ்வொரு காலகட்டத்திலே பலவிதமான சோதனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கன்னா கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் எழுதி தான் அவங்க அடுத்த கிளாஸ் போகிறாங்க. இப்படியாக டெஸ்ட், ஒரு சோதனை என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை மிக அழகாக சொல்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த சகிக்கிற அப்படின்றதுக்கும் மேற்கொள்வது, இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் சோதனையை மேற்கொண்டு தான் அடுத்த கட்டத்திற்கு நாம் கடந்து போகிறோம். ஆனால் சோதனையை சகிக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அப்ப சகிக்கிற என்பதற்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இந்த பெண்களுக்கு டெலிவரி பெயின் என்பது ஒரு கொடூரமான ஒரு வலி. ஒரு சுக பிரசவம் என்றால் எல்லாருமே அந்த கொடுமையான வலியை அனுபவித்து தான் பிள்ளையை பெற வேண்டும். அநேக பெண்கள் இந்த மாதிரி வலி வரும் பொழுது அவர்கள் அதை தாங்கி கொண்டு சகித்து கொண்டு வெளியில ஒருவேளை ஒரு சத்தம் விட்டாலும் அதை அவர்களுக்குள்ளாக அடக்கி கொண்டு இருக்கிறார்கள். சிலர் என்ன செய்யறாங்க, அது தாங்க முடியாம எழும்பி போய் பக்கத்துல இருக்கிறதை எடுத்து உடைத்துருவாங்களாம். பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையை இழுத்து கடிச்சிருவேன் அப்படி சொல்லுவாங்க. இப்படி அநேகர் ஒவ்வொருவரும் அதை மேற்கொண்டு விடுகிறோம். மேற்கொண்டு அதனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக மேற்கொள்கிறோம். அதில் சிலர் தான் அதை தாமாகவே அதை கஷ்டப்பட்டு சகித்து கொள்கிறார்கள். அதை நான் சகிப்பு என்பதற்கு தான் இதை ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அந்த சகிப்பு என்பது நமக்குள்ளாக நாமே அதை நம்முடைய பல்லை கடித்துக்கொண்டு நாம் கஷ்டத்தை அனுபவித்தாலும் பிறருக்கு கஷ்டத்தை உண்டாக்காமல் நாமே அதை சகித்து கொள்வதுதான். அதுதான் சோதனையை நாமே சகித்து கொண்டால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். இந்த உலகத்துல சோதனையை மேற்கொள்ளும் பொழுது எப்படி வேணா மேற்கொள்ளலாம். பயங்கரமான கோபம் வரும், என்ன செய்வோம், ஏன் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், இது உங்களுக்கு புரியாது அப்படி என்று சொல்லி குடும்பத்திலே அவர்களுடைய கோபத்தை காட்டுவாங்க. அவர்கள் கோபப்பட்டு மற்றவர்களை கோபப்படுத்துவார்கள். இப்படி கோபப்பட்டு சிலர் அநேக விதமான பொய்களை சொல்லுவாங்க, மற்றவர்கள் மீது பழியை சாட்டுவார்கள் அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு. இப்படியாக பல விதங்களிலே பல காரியங்களை செய்து ஒரு சோதனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்கிறோம். மேற்கொண்டு நாம் அதனுடைய பலனையும் இந்த உலகத்திலே உள்ள பலனை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய பலன், ஆண்டவர் பரலோக ராஜ்யத்திலே வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடம் என்கின்ற அந்த பலனை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் சோதனையை சகிக்க வேண்டும். சோதனை வரும்பொழுது மற்றவர்கள் மீது அந்த பழியை சாட்டிக்கொண்டோ, மற்றவர்களை பழித்து பேசியோ, பல பொய்களை சொல்லி அநேகரிடம் அந்த சோதனைக்குரிய அந்த எஃபெக்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடாது மற்றவர்களிடத்துல. நாமே அதை சகித்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையின் பாடுகளின் போது அவரை அடித்தார்கள், அவரை துன்புறுத்தினார்கள், அவரை துப்பினார்கள், ஏளனமாக பேசினார்கள். ஆனால் அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். அவர் கண்டிப்பாக மூன்று நாளிலே உயிரோடு வருவார் என்று அவருக்கு தெரிந்தும் அவர் அதை நான் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணா இதை மேற்கொள்ளலாம் என்று அவர் நினைக்காமல் ஒருவரை கூட அவர் தூற்றி பேசவில்லை, ஒருவரை கூட அவர் தவறாக பேசவில்லை. அந்த இடத்திலே அவர் அதை தனக்கென்று வந்த சோதனையை அவரே அதை சகித்து கொண்டார். அதனாலதான் இன்றைக்கு அவர் நமக்கு எல்லாருக்கும் ஒரு சாட்சியாக, ஜீவனுள்ள தேவனாக இந்த உலகத்திலே ஒரு தெய்வமாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் அவர் வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்துல எப்படி வேணா சோதனையை மேற்கொண்டு நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. சோதனையை மேற்கொண்டு இவ்வுலகத்தில் உள்ள ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆனால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சோதனையை சகிக்க பழகிக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து எப்படி சகித்தாரோ அது போல நீங்களும் சோதனையை சகித்துக் கொள்ளுங்கள். ஜீவ கிரீடத்தை நிச்சயம் பெறுவீர்கள். God bless you.